மதுரை மாநகராட்சி வரி முறைகேடு தொடர்பாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து எடுத்துரைத்தார்.
திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. சில திட்டங்களில் சில தொய்வுகள் இருக்கு, பல்வேறு காரணங்கள் இருக்கு. அதற்கான காரணங்களை எல்லாம் கேட்டறிந்து அது எப்படி அதெல்லாம் சரி செய்யலாம், எந்த நாளுக்குள்ள எத்தனை மாதங்களுக்குள்ள முடிப்பீங்க அப்படிங்கிற அந்த காலக்கெடுவையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் இதில் கலந்திருக்கிறாரு. எனவே அதெல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும். முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இந்த திட்டங்களை எல்லாம் அவங்க ஆய்வு செஞ்சு அதை ஃபாலோ அப் செய்வார்கள். சிறப்பான திட்டங்கள் பல பல நடந்திருக்கிறது. குறிப்பாக நவம்பர் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் இந்த வேர்ல்ட் கப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடத்த இருக்கின்றோம். தமிழ்நாட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாங்க. எனவே அதை கிட்டத்தட்ட 29 போட்டிகள் மதுரையில் நடக்க இருக்கின்றது. மதுரைக்கு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை. சென்னையிலும் நடக்க இருக்கின்றது. அதுக்காக புதிய ஹாக்கி ஸ்டேடியம், ஹாக்கி டர்ஃபு இங்கே அந்த வேலைகளும் நடந்திருக்கிறது. அதையும் ஆய்வு செய்திருக்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அந்த வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கேலரி, அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ஸ்விம்மிங் பூல், இப்படி பல்வேறு விளையாட்டுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். விரைவில் ஒரு நல்ல திட்டங்கள் அனைத்தும் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு அது விடப்படும்.
மதுரை மாநகராட்சி பல நூறு கோடி மோசடியில செயலகத்திற்கு உரியவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க. புதிய மண்டல தலைவர் மேயர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க சார்?
இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்.